ஒரு சிலர் பேசுகிற பேச்சுக்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே கத்தியில் குத்துற மாதிரி இருக்கும். எதையாவது ஒரு விமர்சனம், நம்முடைய கலரை பற்றி, நம்முடைய படிப்பு, நம்முடைய வருமானங்கள், அல்லது நம்முடைய வாழ்க்கை தரம், அல்லது நாம் முன் ஏதோ முன்னால் செய்த ஒரு சில தவறுகள், அதைகளை கொண்டாந்து இப்போ கிளறி எதையாவது ஒரு விமர்சனத்தை முன் வச்சு அவங்க மனதை காயப்படுத்திட்டு போயிடுவாங்க. அதுவும் தனிமையில் சொல்ல வேண்டிய விஷயங்களை பொதுப்படையான பொது வெளியில் வந்து சொல்கிறது, இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும். மற்றவர்கள் மனது காயப்படுகிறது என்கிற அந்த கவலை கூட அவங்களுக்கு இருக்காது. ஆனால் பைபிளில் இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. நீதிமொழிகள் பன்னெண்டு பதினெட்டில் பட்டய குத்துக்கள் போல பேசுகிறவர்களும் உண்டு, இப்படிப்பட்ட ஜனங்கள் பூமியில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ இதுக்கு தீர்வு தான் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது பைபிளில் அதுக்கு ஒரு தீர்வையும் அங்கே சொல்லுகிறாங்க. என்ன அப்படின்னா, ஞானமுள்ளவனுடைய நாவோ ஔஷதம். ஔஷதம் அப்படின்னா மருந்து அப்படின்னு அர்த்தம். அப்போ காயப்பட்ட மனதுக்கு மருந்தாக செயல்படுகிற வார்த்தைகள் இந்த ஞானம் உள்ளவனுடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருது. அப்போ ஞானம் உள்ளவன் யார் அப்படின்னு பார்க்கும்போது வேத வசனங்களின்படி, இயேசு கிறிஸ்துவின் போதனைகளின்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளுகிறவன், வசனத்தின்படி வாழ்கிறவனே ஞானமுள்ளவன். அப்போ அவனுடைய வாயிலிருந்து நல்ல வார்த்தைகள் புறப்பட்டு வருது. இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த வாழ்க்கை சரித்திரத்தை நம்ம படிக்கும்போது லூக்கா நாலு இருபத்தி ரெண்டுல பார்த்தீங்கன்னா, அவருடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற கிருபையுள்ள வார்த்தைகளை கண்டு ஜனங்கள் ஆச்சரியப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்குது. ஏன் ஆச்சரியப்பட்டாங்கன்னா, இதுக்கு முன்னாடி அப்படிப்பட்ட வார்த்தைகள் அவங்க கேட்டதே இல்லை. இயேசு கிறிஸ்து பேசுகிற அந்த பிரசங்கம் அவ்வளோ நல்லா இருந்தது, ஒரு ஆறுதலாக இருந்தது, நல்ல ஆலோசனைகள் இருந்தது, கனிவான வார்த்தைகள் அங்கே வந்தது, ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருந்தது, காயப்பட்ட இருதயங்களை காயம் கட்டுகிறதா இருந்தது, நல்ல ஒரு அரவணைத்து நல்ல ஒரு வார்த்தைகளை, கடவுளை பற்றி நல்ல விளக்கங்களை அவர் அங்கே கொடுத்ததை நம்ம பார்க்க முடியும். மலை பிரசங்கத்தை எல்லாம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு புரியும். அப்போது இந்த மாதிரியான கிருபையுள்ள வார்த்தைகள், ஞானமுள்ள வார்த்தைகள் வரும் பொழுது மற்றவர்களுக்கு அது ஆறுதலாக இருக்கும். மற்றவர்களை அதை ஆறுதல் படுத்துகிற, மற்றவர்களை சந்தோஷப்படுத்துகிற, மற்றவர்களுக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுக்கிற, அவங்களை தூ தூக்கி நிறுத்துகிற வார்த்தைகளாக நம்முடைய வார்த்தைகள் இருந்துச்சுன்னா அது அதை குறித்து கடவுள் நம்மை குறித்து சந்தோஷப்படுவார். அப்போ பட்டய குத்துகள் போல பேசுகிறவர்களாய் நாம் இராதபடி நாம் மற்றவர்களை ஆறுதல் படுத்துகிறவர்களாக, மற்றவர்களுடைய காயங்களை கட்டுகிறவர்களாக நம்முடைய பேச்சே ஒரு மருந்தாக மாறினால் அது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த காரியத்தில் ஒருவேளை நீங்கள் அப்படிப்பட்டவர்களாய் இருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஒருவேளை நாங்களும் அப்படி காயம் பண்ணுற மாதிரி தான் பேசுகிறோம், பட்டய குத்துக்கள் மாதிரி பேசுகிறோம் அப்படின்னா இன்றைக்கு ஒரு நல்ல தீர்மானத்தை எடுப்போம். நம்முடைய வாயின் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு ஆறுதலாக காயம் கட்டுகிறதாக இருக்கட்டும். God bless you. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.